ஹாய், சர்ச்சுக்கு போயிட்டு வரலாமா? காலையில் சரியாகவே வரல கோலம், இல்லை நல்லாவே இல்லை கோலம். கொசு சுத்தமாக போடவே முடியல. நீ பனியாக இருக்குது. பனி ஒரு பக்கம் இருந்தால் கூட கொசு கையிலையும் கடிக்குது, கால்லையும் கடிக்குது, ஒன்றுமே பண்ண முடியல. ஓகே, ஏதோ ஒரு கோலம் போட்டாச்சு, விளக்கு ஏற்றணுமே மார்கழி மாதம்னு சொல்லிட்டு. சரி, சர்ச்சுக்கு போயிட்டு வரலாமா? நம்ம வீட்டில் பன்னீர் ரோஸ் செடி எவ்வளோ மரமாட்டம் இருந்தது, வெட்டிட்டோம்ல அங்கே டைல்ஸ் போட வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன் பாரு நேற்று. பார்க்கலாம் இது எப்படி வருதுன்னு சொல்லிட்டு. இப்போ இடம் இல்லைல்ல நமக்கு, இப்படி வச்சாச்சு. சர்ச்சுக்கு போயிட்டு வந்துட்டு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, அது செய்ய முடியுதான்னு பார்க்கலாம். இன்றைக்கி டைம் இருக்கான்னு பார்க்கலாம். ஓகே, கிளம்பலாம். சுடுதண்ணி ஒன்றும் ஆகுதில்ல வண்டியில் வச்சா.
விரும்பாமல் மறைவாக விலக்கிவிட திட்டமிட்டார். அவர் இவ்வாறு சிந்தித்துக் கொண்டிருக்கும் பொழுது ஆண்டவரின் தூதர் அவருக்கு கனவில் தோன்றி, யோசேப்பே,
மக்களே வாங்க டிஃபன் சாப்பிட்லாம். அதுக்கு முன்னாடி எங்கன்னா போஸ்டர் எதுனா ஒட்டணுமான்னு சொல்லுங்கள். நம்ம வீட்டில் அதுக்கான ஐட்டம்லாம் இருக்குது, நான் கொடுத்து அனுப்புகிறேன். சர்ச்சிலேருந்து வர்றதுக்குள்ளே பசிக்குதுமா, உப்புமா எதனா செய்யுமான்னு சொன்னாங்க. எம்மா இந்த சட்னிக்கு எவ்வளோ பெரிய ஜார் எடுத்து வச்சுக்கிறத பாருங்க. இந்த உப்புமாவோட நிலைமையை பாருங்க. ஸோ என்னது சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்க அம்மா இதை? பேஸ்ட்டு பச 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 பச. ஐயோ
பொய் சொல்கிறாங்க கைஸ்.
இல்லை இல்லை, எங்கள் அப்பா கிட்ட
அதை தூக்கி போடுமா. அருமையான தோசை உனக்கு.
எங்கள் மாமா எனக்கு ஒரு தோசை செய்து கொடுத்தாருங்க. அவங்க அப்பா அவன் பொண்ணுமே அந்த உப்புமா சாப்பிட்ட ஒரு தோசை போதும். என்ன மாமா, முடிஞ்ச ஒரு முட்டை தோசை ஸ்ரீகுட்டி போட்டு கொடுத்துரு.
இல்லை இல்லை, வேணாம் வேணாம்.
ஐயோ இந்த உப்புமாவை என் கண் கொண்டு கூட பார்க்க மாட்டேன் நான்.
பொய் சொல்கிறாங்க கைஸ். ஃபர்ஸ்ட் ரவுண்ட் சாப்பிட்டாங்க கைஸ்.
இல்லை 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 இல்லை, போட்டு அது ஒரு இலையில எங்கள் அப்பா கேட்டு வச்சிட்டேன். ஓகே வாங்க சாப்பிட்லாம். உப்புமா வேர்க்கடலை சட்னி வேணுமா? தோசை வேர்க்கடலை சட்னி வேணுமா? அப்பா எனக்கு வேணாம் சாமி. தோசை ஊற்ற கற்றுனாருங்க ஒருத்தர். தோசை ஊற்ற கற்றுனாலும் கற்றுனாரு.
தோசை தோசையாக
நான் தோசை நான் ஊற்றுறேன் நான் ஊற்றுறேன்ற. எங்கடா அந்த உப்புமாவை தலைமையில கட்டு போகிறாங்கன்னு தோசை நான் ஊற்றுறேன்னு போயிட்டாரா? மாமா உன் தோசைக்கு ஒரு ஆய் சொல்வோமா?
அருமையான ஒரு முட்டை தோசை போட்டு வந்துங்க.
ஸ்டார்ட்.
ஆந்திரா முட்டை தோசை.
ஏம்பா ஏம்பா உப்புமா ஒரு கோலம் அந்த மாதிரி நீ ஒரு தோசை வர கோட்டுக்கு எடுத்து நான் கீழே வைப்பா உன் தோசையை. ஐயோ எனக்கு வேணாம் சாமி, நீ உன் இலையிலே வச்சுக்கோ. அதை வச்சு இந்த இலையிலே வச்சு நீ உன் இலை தான் மடிச்சிட்டே, நீ இதிலே வச்சு சாப்பிடு. இந்த அதெல்லாம் பண்ணக்கூடாது மாமா, அது மாதிரி பண்ணக்கூடாது.
மறுபடியும் ஓப்பன் பண்ண, ரீ ஓப்பன் பண்ணக்கூடாதா?
மடிச்ச இலையே பண்ணக்கூடாது, தப்பு.
சரி ஓகேங்க.
ரீஓப்பன் பண்ணுறதுக்கு ஸ்கூல். இருங்க கைஸ், என்னதான் ஸ்பெஷல்னு பார்ப்போம்.
என்னென்ன பண்ணி என்ன தெரியலையே.
ஏய் அதெல்லாம் காமிக்காத.
ஏம்மா சீரக பொடி.
என்ன மாமா தோசை உனக்குன்னும் போது நல்லா வந்துக்குது
டபுள் ரோஸ்ட் வாங்க. அது அப்படிதான்
அப்படின்னா அப்படின்னா
நான் ஆந்திரா ஸ்பெஷலில் போட்டுக்கிறேன்.
பா தமிழ்நாட்டு ஸ்பெஷலில் போட்டதே சாப்பிட முடியல, நீ சாப்பிட்டு சாமி. ஆந்திரா ஸ்பெஷலு
ஆமாம், சட்னி இல்லை.
ஜார் பார்த்து நீ ஏமாந்துடாத. இவ்வளோதான் வேர்க்கடலை போட்டிருக்காங்க
ஆமாம், இதை நம்பி தாம்மா நான் இது ஊற்றினேன். ஊற்றிருக்க மாட்டேம்மா நான்.
மாமா. வேர்க்கடலை இவ்வளோ தான் போட்டிருக்கு மாமா, அது தெரியாது. ஜார் அவ்வளோ பேர் ஜார் எடுத்து வச்சுட்டுக்குது.
வெறும் முட்டை தோசை தான் சாப்பிடணும் போல தான்.
சரி குழந்தை எதோ செய்துச்சுல்ல சாப்பிடு. வந்த நேரத்துக்கு ஹோட்டலில் வாங்காமல் அதால் முடிஞ்சது எதோ செய்து வச்சுக்குதுல்ல. Thank you Chella,
Thank you thank you.
thank you thank you Chella, thank you Chella.
Chutney நான்
கொஞ்சமா இருக்குன்னு சொல்றீங்களே, நல்லா இருக்கு. அது யாருன்னா சொல்றீங்க?
நல்லாயிருக்கு, நல்லாயிருக்கு. சட்னி நல்லாயிருக்கு, வேர்க்கடலை சட்னி நல்லா இருக்குது.
சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், நல்லா நல்லா இருக்குங்க அப்படி சொல்லணுமா? நல்லா இருக்குதுங்க. சத்திஷ்டி
இந்த மாதிரி இதை தொடங்கிட்டோம், அதை
நாங்கள் போகிற சட்னி இல்லைங்க, இருக்குதெல்லாம் வச்சு அட்ஜஸ்ட் பண்ணால் தான் சாப்பிட முடியும். குழந்தை நல்லா சாப்பிடுவேன்.
சரி அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிடுங்க. அம்மா ஒரு நாள் கிச்சனுக்குள்ளே போகல, என்னென்ன பண்ணுறீங்க பார்த்தியா? மத்தியானத்துக்கு ஒழுங்காக செஞ்சு கொடுத்துட்றேன்.
நான் வேறு மாதிரி யோசிச்சுன்னு வந்தாங்க, முட்டை தோசை வேர்க்கடலை சட்னின்ட்டு. பார்த்தா கட்சியில் நம்மளுக்கு ஜார் முடி தாங்க.
அது சாப்பிட்டு சாப்பிடு, இருக்கிற சட்னி சாப்பிடு பாப்பா, சாப்பிட்ருவா.
கட்சியில் நம்மளுக்கு
எனக்கு இதுவே போதும்.
போதும் போதும், அது அதுக்கு மேலே சாப்பிட மாட்டேன் நீ, அதை ஊற்றி சாப்பிட்ரு.
கட்சியில் ஜார் முடி தாங்க கட்சி நம்மளுக்கு.
அம்மா உருட்டாது, அங்கே இருக்க தேர்த்து ஊற்றி சாப்பிடு.
ஆங்க
கைஸ் இங்க பாருங்க கைஸ், இருங்க நான் ஊத்துறேன். இப்ப பாருங்க எவ்வளவு வரப்போகுதுன்னா.
வேர்க்கடலை சட்னிங்க.
பாருங்க பாருங்க பாருங்க.
மேலே ஊற்றக்கூடாது.
கேமராமேன் வாங்க, கொஞ்சம் ஜூம் வைங்க.
இது மாதிரி நான் 5 வாட்டி
இந்த சட்னிக்கு ஒரு தோசை சாப்பிடக்கூடாதா?
இந்த மாதிரி 5 வாட்டி வாங்கி சாப்பிட்டா தான் இந்த முட்டை தோசை சாப்பிட முடியும்.
அதுக்கு நீங்கள் ஹோட்டலுக்கு தாங்க போனால் ஹோட்டலுக்காரர் கூட அடிப்பாங்க 5 வாட்டி கேட்டால்.
கட் பண்ணுறேன்,
சரி ஓகே, சாப்பிடுங்க. ரொம்ப கூச்சப்படுறீங்க நீங்கள், சாப்பிடுங்க.
Bye bye guys.
Bye bye guys.
சாப்பிட்டுக்கிறேன்.
Feel பண்ணாமல் சாப்பிடுமாம்மா, மதியத்துக்கு ஜமாயிச்சிடலாம். ஓகே,
இதுவே மதியானம் வரையும் வரும் போலுங்க.
ரொம்ப திமிரி ஏறி போயிடுது உனக்கு. சாப்பிடு. மாமா பாவம் காலையிலே ஒழுங்காக சாப்பிடல, சும்மா தக தக தகன்னு. என்ன பேர் வைக்கிறது இதுக்கு? சிக்கன் தொக்கா, பெப்பர் ஃப்ரையா, என்ன பேர் வைக்கிறது? என்ன பேர் வைக்கிறதுனே தெரியல. என்ன பேர் வைக்கலாமாம்மா?
சிக்கன் கறி,
சிக்கன் கறியா? பழுத்த பருப்பும் முள்ளங்கியும் போட்டு
அது முள்ளங்கி கறி, அது முள்ளங்கி கறி.
நல்லா அப்படியே ஒரு கூட்டு மாதிரி வச்சாச்சு. சாதம் சுட சுட செய்யலாம். இன்றைக்கி ஒரு பொடி பிடிக்கலாமாம்மா?
ஸ்டார்ட் ஆரம்பிக்கலாமா?
இரு, இன்னும் சாதமே வடிக்கலங்க இந்த ஆரம்பிப்ப. மூஞ்சி பார்த்து வீடியோவில் பேச. ஓகேவா சமையல் இன்னைக்கு?
சண்டே ஸ்பெஷல் சும்மா இறங்கி கலக்க வேண்டியதான், கலந்து சாப்பிட வேண்டியதாங்க.
இறங்கி காலையில என்ன பண்ணி சாப்பிட்டீங்க? என்ன சாப்பிட்டீங்க?
காலைல ஆந்திரா தோசைங்க, அது Andhra special, my special.
பத்தும் பத்தாத சட்னி சாப்பிட்டீங்க. அவ்வளோதாங்க. பழுத்த பருப்பு போட்டு காய் போட்டு கூட்டு வச்சிருக்கேன், முள்ளங்கி போட்டு சிக்கன் தொக்கு பண்ணிட்டேன். அவ்வளோதான், அது எதுவும் இல்லைங்க. சிம்பிளாக ஆனால் சூப்பராக பண்ணியாச்சு.
சாம்பார் வச்ச மனுஷன் நெய் இல்லாத சாப்பிட மாட்டார். அங்கே போய் விழுந்துச்சு பாரு, அதை எடு. ஐயோ எனக்கு நிறைய வந்துருக்குறாப்பா.
போதும் போதும், நிறைய சாப்பிடாது நெய் பிந்த ஸ்டீ.
ம்
சுட சுட சாப்பாடு.
ஓகே பாய். வீடியோ நல்லா இருந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
நைட்டு
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
வீடியோ சாப்பாடும் சூப்பராக இருக்குதுங்க.
ஓகே பாய். எப்படி இருக்கு சொல்லுங்கண்ணா. வாங்க சார்.
சமையல் வேறு லெவலுங்க. சும்மா கூப்பிட்டு கூட நெய் பெப்பர் சிக்கனா என்ன சிக்கன் சொன்னா சிக்கன் கறி சொன்னா அதெல்லாம் வேறு லெவலில் இருக்குது.
ஓகே பாய்.
நல்லா சாப்பிட்டு ரெஸ்ட் எடுக்கிறேன் சண்டே. பாய்.